செப்டம்பர் மாதம் 1ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 81:1. வார்த்தையான எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான நாள் காலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இந்த புதிய மாதத்திலே புதிய நாளிலே நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். நீரே எங்களுக்கு வாழ்வாக ஒளியாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றவரே, எங்களுக்கு இந்த உயிர் மூச்சை கொடுத்து உம்முடைய சன்னிதானத்தில் வருவதற்கு நீர் எங்களுக்கு கிருபை செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கோடான கோடி நன்றிகள் அப்பா. அப்பா தந்தையே, நாங்கள் இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசனத்தோடு நாங்கள் இணைந்திருக்கும்படியாக செய்தருளும். நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு பாவங்களையும் மன்னித்து என்றும் ஆண்டவரே எப்போதும் கடவுளுடைய அரவணைப்பில் நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அப்பா தந்தையே, நாங்கள் உமக்கு ஆண்டவரே பல விதங்களில் நாங்கள் தீமைகள் செய்தாலும் நீர் ஒருபோதும் எங்களை கைவிடாமல் இரு கரம் விரித்து எங்களை தூக்கி அணைக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, இன்றைய நாளில் ஆண்டவரே திருமண வரத்திற்காக ஜெபம் செய்கின்ற மக்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற தம்பதியர்களும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களுக்கு குழந்தை செல்வத்தை அந்த குடும்பத்திற்கு கொடுத்து இயேசுவே அந்த குடும்பத்தில் உண்மையான சமாதான மகிழ்ச்சி ஆண்டவரை மீண்டும் பிறக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, குழந்தைகளினிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று மொழிந்த எம் ஆண்டவரே, பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நீரே துணையாக இருந்து எல்லா விதத்திலும் பாதுகாத்தருளும். உம்மை போல அவர்கள் கீழ்ப்படிதலோடும் பெரியவருக்கும் பெற்றோருக்கும் மதிப்பு கொடுக்கின்ற மக்களாக அவர்களை மாற்றி அருளும் அப்பா. அப்பா தந்தையே, ஆண்டவரே கல்லூரியில் வேலை செய்கின்றவர்கள், கல்லூரி ஆண்டவரே படிக்கின்ற பிள்ளைகளும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் எப்போதும் இயேசுவே ஆண்டவரே உலக பிரமாண காரியங்களை விட்டுவிட்டு தகப்பனே கடவுளுடைய வார்த்தையை எடுத்து படித்து ஆண்டவரே அவர்கள் உள்ளத்தில் பதித்தரலும். அவர்களுடைய வார்த்தையை கொண்டு அவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் செயல்படுவதற்கு நீரே தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் பொழிந்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, கடன் தொல்லையினாலும் பல பிரச்சனைகளாலும் சிக்கி தவிக்கின்ற மக்களுக்கு ஆண்டவரே நீரே அவர்களுடைய கண்ணீரை போக்கி தகப்பனே ஒவ்வொரு நாளும் ஆறுதலாக இருந்தருளும். பொருளாதார வசதிகளை பெற்றுக் கொடுத்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.